உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலனை பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
கடகராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த October மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். இப்போ இந்த கடகராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான அமைப்பு வரப்போகிறது. நான் டாப்பிக்கில் சொல்லியிருப்பேன், ஒரு சில ராசிகளுக்கு மிகப்பெரிய அளவில் யோகங்கள் கிடைக்கப் போகுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதில் இந்த கடகராசியும் ஒன்று. ஏன்னு சொன்னால் வர்ற October எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசியில் வந்து உட்கார போகிறார். கொஞ்ச நாள் உட்கார்ந்துட்டு அங்கேயே இருந்துட்டு அவர் உச்சபலம் அடைந்து மிக மிக முக்கியமான இடங்களுக்கு பார்வைகளை கொடுக்க போகிறாரு. அப்புறம் வக்கரம் அடைந்து மேலே போவார். இந்த வக்கர காலம் வருகிற வரையிலே உங்களுக்கு யோகம்தான். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக யோகம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, Kadakam த்தில் உச்சபலம் அடைகிறார். உங்கள் வீடே வந்து ஜெகஜோதியாக மாறப்போகிறது. உங்கள் வீடு வந்து கோயிலாக மாறப்போகுது. ஒரு கோயிலுக்குள்ளே போன ஃபீலிங் தான் இனிமேல் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் இருக்கும். இது வரைக்கும் உங்கள் வீடை குப்பை மேடாக வச்சிருந்தா கூட நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சுன்னு ஏன் இப்படி இருக்குது, நம்ம அந்த வீடை இப்படி வைக்கக்கூடாது, நம்ம சாமி பொ சாமி பொருள்லாம் இப்படி கிடக்குது, நீட்டாக வைக்கணும், சாமிக்கு அலங்காரங்கள் செய்யணும், பூ வாங்கி டெய்லி பூஜை பண்ணணும், வீட்டில் நல்லா சந்தனம் மணக்கணும், பத்தி மணக்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும். இல்லறத்தை கோவிலாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களெல்லாம் வருகின்ற எட்டாம் தேதிக்கு மேலே நடக்கப் போகுது. குருவினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு வரப்போகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவான் வந்து இப்போது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்துருக்கார். குரு பன்னிரெண்டில் போய் உட்கார்ந்துட்டாலே நமக்கு வந்து பெரும்பாலும் என்னன்னா யார் பேச்சையும் அதிகம் கேட்க மாட்டோம். நமக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி இருந்துக்கிடுவோம். இவங்க சொல்லி தான் நம்ம நம்ம வாழ்க்கையை பார்க்கணுமா, நம்மளுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒன்று தலைக்கணம் வந்துடும். ரெண்டாவது, எவ்வளோ பெரிய பெரிய மனுஷங்க உட்காந்து பேசினா கூட சரி சரி சரின்னு சொல்லிட்டு கடைசியில் அதை காதில் வாங்காத மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு. நான் என்ன வேலையை பார்த்துக்கிறேன் சார், பரவாயில்ல நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருவீங்க, மூஞ்சில் கரிப்பு சொல்கிற மாதிரி. அதே மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. இதுவரைக்கும் இந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்தது பன்னெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்ததுனால, சரியா? ஆனால் இனிமேல் அப்படி இல்லை. இனிமேல் வந்து எல்லா விஷயத்துக்குள்ளேயும் நீங்கள் வந்து கவனம் செலுத்த போகிறீங்க. யார் யார் பெரிய மனுஷர் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. வாயை வாயிலை கை வைத்து மௌனமாக காதைகளை ரெண்டு காதையும் கூர்மையாக்கி நீங்கள் அவங்க உபதேசத்தை கேட்க போகிறீங்க. யாரையும் தவிர்க்க முடியாது, சரிங்களா? முன்னாடியெல்லாம் சொன்னோம்னா சரி சரின்ட்டு போயிட்டு இந்த ஆளுக்கு வேறு வேலையிலன்ட்டு போயிடுவீங்க. இதுதான் வந்து உங்களுடைய கேரக்டர், மேக்சிமம் கேரக்டர் அது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் மாறணும், மாறித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
சரிங்களா? ஏன்னா உங்களை ஆட்டி வைக்கப் போகின்றவர் குரு. நீங்கள் ஆட முடியாது, குரு ஆட்டி வைப்பார், நீங்கள் ஆட வேண்டியது தான். சரிங்களா? இப்போ நீங்கள் தயாராகிக்கணும், அவ்வளோதான். தயாராகிட்டீங்கன்னா போதும். இது வரைக்கும் உங்கள் உடல் ரீதியான ஏதாவது மன ரீதியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் தீரப்போகுது. உடம்புல ரொம்ப வலி பிரச்சனைகள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் நான், கை காலில் அடிபட்டிருக்குது, வலி போக மாட்டேங்குது, அது ஆற மாட்டேங்குது, புண்ணாக இருக்குது, இல்லை எனக்கு ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், உடம்பை சரி பண்ண முடியலங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நோய் எப்படி வந்துச்சு, எப்படி போக போகுதுன்ற மாதிரி தெரியாத அளவுக்கு போயிடும். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட மாத்திரையெல்லாம் உங்களுக்கு கேட்டிருக்காது. ஆனால் இனிமேல் நீங்கள் ஒரு மாத்திரை போட்டால் கூட அந்த நோய் போயிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுடைய இல்லத்திற்குள்ளே தெய்வத்தினுடைய ஒளி பிரகாசிக்கப் போகின்ற இல்லம் என்பது உங்களுடைய வீடு. உங்கள் வீடு எதுனாக்கா உங்கள் உடம்பு. சரிங்களா? நம்மளுடைய வீடு தான் கோவில், அந்த வீடு தான் நம்ம உடம்பு. சரிங்களா? அதனால வந்து உங்கள் உடம்புக்குள்ள தெய்வசக்தி வரப்போகுது. அப்போ உங்களுக்கு தானாக வந்து உள்ள பாசிட்டிவ் வேவ்ஸ் வந்து உள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நன்மை செய்யக்கூடிய கிருமிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கும், தீமை செய்யக்கூடிய கிருமிகளுடைய ஆதிக்கம் அங்கே ஒழிக்கப்படும். அதனால வந்து உடல் ஆரோக்கியம் பெறும். கிரகம் வந்து நம்ம ராசி வீட்டில் உட்காரனால இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் நடக்கும். கிரகம் வந்து உங்கள் ராசிக்கு எட்டுல சனி வக்கரம் அடைந்ததுனால தான் நீங்கள் பிரச்சனையில் மாட்டுறீங்க. இல்லாட்டா நீங்கள் உங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. யார் சொன்னாலும் காதில் வாங்காமல் நீங்கள் இருக்கிறீங்கன்னாக்கா அதுக்கு காரணமும் அந்த சனியினுடைய வக்கரம் தான். சரிங்களா? அதனால இப்போ வந்து நீங்கள் ஒரு தூய மனிதராக, நல்லதை மட்டும் பேசக்கூடியவராக, நல்லதை மட்டும் கேட்கக்கூடியவராக, நல்லதை மட்டும் செய்யக்கூடியவராக நீங்கள் மாற போகிறீங்க. சரி, தப்பித்தவறி கூட கடுகளவு நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. தப்பித்தவறி கூட நீங்கள் அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகாது. சரிங்களா? கடகராசிக்குன்னு ஒரு கேரக்டர் உண்டு, சுயநலம். சரிங்களா? செல்ஃபிஷ். தான் முதல்ல நல்லா இருக்கணும், அடுத்து தான் வந்து மற்றவங்க. தான் யாரை நாம் ரொம்ப நாம் வேணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட். மற்றது யாராக இருக்கட்டும் அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை, கவலைகள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் கடகராசிக்குன்னே ஒரு உரிய கேரக்டர். சரிங்களா? ஆனால் ஏன் அந்த கேரக்டர் உங்களுக்கு உருவாகுதுன்னு சொல்லும்போது, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு என்பது சனி பகவானுடைய வீடு, எட்டாம் வீடும் சனி பகவானுடைய வீடு. ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஒரு சுப கிரகங்கள் இருக்கணும் இல்லையா உங்களுக்கு? அப்போ வந்து உங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய கிரகம் பாவ கிரகம் தான் உங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏழாம் வீட்டில் உட்காந்துருக்க சனி உங்கள் ராசியை பார்க்கணும், அல்லது எட்டாம் வீட்டில் சனி உட்கார்ந்து உங்களை ஆட்டி படைக்கணும். இந்த சனி வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ அவங்க உட்காந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது கும்பத்திலேயோ மகரத்திலேயோ இருந்துட்டாங்கன்னா அவங்க லைஃப் ஸ்டைலே மாறிடும். சரிங்களா? அவங்களுடைய ஃபேமிலி டச்சிலேருந்தே வெளியில் போயிடுவாங்க, அவங்களும் இஷ்டப்படி வாழ்வாங்க. இதை மாதிரியான எண்ணம். ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளுக்கு இந்த ஃப்ரெண்ட்லாம் பார்த்தாலே தவறாக தெரியுதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அவ அதுதான் அவங்களுக்கு கடவுள் மாதிரி தெரியும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த கடகராசிக்கு நான் இந்த சொன்ன மைனஸ்க்கு காரணம். சரிங்களா? செல்ஃபிஸ் மற்றவங்களுடைய நம்மளுடைய நம்மளை சார்ந்தவங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் நடக்காது, இனிமேல் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன் இந்த கேரக்டர் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்கிறக்கா சனி பகவானை ஒரு குறிப்பிட்டு சொன்னேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் கடகராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் என்பது சுப கிரகங்கள் என்பது குரு பகவான். ரெண்டாவது கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரனும் நல்ல ஆட்களோட போய் சேரணும். நல்ல ஆட்களோட சேரலைன்னா கடகராசிக்காரவங்களாம் கேரக்டர் வைஸே ரொம்ப டேஞ்சராக போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த சுபகிரகம் மிகப்பெரிய சுபகிரகம், நவகிரகங்களில் மிகப்பெரிய சுபகிரகம் சொன்னால் குரு பகவான் தான். அந்த குரு பகவானே வந்து இந்த கடகராசிக்கு எதிரி கிரகமாக வருவார். எதிரி கிரகமாக ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவார். அப்போ அந்த தெய்வ நம்பிக்கையை குறைக்கக்கூடிய கிரகமே குருவாக மாறிடும். நீ என்னை அதிகம் கும்பிடாத, நீ வெளியில் போன்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடிய கிரகமாக குரு வந்துடுவார். அதேமாதிரி குரு ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, Kadakam த்துக்கு ஒன்பதாம் வீட்டிற்கும் குரு அதிபதியாக வர்றாரு. அதே ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக குரு வந்து ஒன்பதாம் வீடோடு சம்பந்தப்பட்டு அந்த ராசியில ஜாதகத்தில் இருந்தாருன்னு சொன்னால் அவங்க நல்ல மேன்மை அடைவாங்க. ஆறாம் வீட்டோடு சம்பந்தப்பட்டு கடகராசிக்காரவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக தெய்வ நம்பிக்கை இல்லாமல் உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக, தான் கற்றுக் கொடுத்த ஆசிரியரே மதிக்காதவராக, அவருக்கே எதிராக செயல்படக்கூடியவராக இவங்க இருப்பாங்க. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஏன் இவ்வளோ சொல்ல வந்தேன்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு எதிர்பதியாக எதிராளியாக இருக்கக்கூடியவர் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்து ஆறாம் வீடை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ குரு ஒன்பதுக்கும் ஆறு கூடியவராக இருக்கக்கூடியவர். ஆனால் இப்போ யாரு கூட தொடர்புல இருக்காருன்னா ஆறு கூடியவனோட தொடர்புல இருக்கார். இப்போ ஆறாம் வீட்டு குரு தான் உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? அந்த ஆறாம் வீட்டு குருவானவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ என்ன நீங்கள் உங்கள் கேரக்டர் இருந்திருக்கிறோம் இந்த ஒரு ஒரு பத்து மாத காலம் என்பது நீங்கள் என்ன மாதிரியாக இருந்திருப்பீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சரிங்களா? யாரையும் மதிக்கக்கூடிய நிலையில் இருந்திருக்க மாட்டீங்க. சரிங்களா? உங்கள் மைண்டே உங்கள்கிட்ட கிடையாது. அடுத்தவங்க ஆட்டி வைக்கக்கூடிய பொம்மையாக இருந்திருப்பீங்க. ஆட்டி வைக்கக்கூடியவர்கள் நல்லவராக இருந்திருக்க மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய லைஃப் ஸ்டைலாக இப்போ கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், நீங்கள் ஒன்பதுக்குடைய குருவோடு சம்பந்தப்பட போகிறீங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி குருவோடு சம்பந்தப்பட போகிறீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில் வந்து குருபலம் அதிகரித்து உச்சபலம் அடைந்து அந்த கடக ராசியில் உட்கார்ந்த குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடை பார்க்க போகிறார். மீன ராசி தான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு. அப்போ அந்த ஒன்பதாம் வீடோட தொடர்பு வைக்க போகிறார். ஒன்பதாம் வீடு என்பது புண்ணியஸ்தானம், ஒரு புண்ணியஸ்தானம், சரிங்களா? மிகப்பெரிய மகாலட்சுமிக்குரிய வீடு அது. நீங்கள் வந்து வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையணும்னா ஒன்பதாம் வீடு சிறப்புறணும். அதுதான் குலசாமிக்குரிய வீடு, தகப்பனுக்குரிய வீடு. அந்த வீட்டிற்கு அதிபதி அந்த வீட்டை போய் பார்க்குறாருன்னா உச்ச பலம் அடைஞ்சு பார்க்குறாருன்னு சொல்லும்போது இந்த கடகராசிக்கு எவ்வளோ செல்வங்கள் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க, சரிங்களா? கடந்த ஒரு வருஷம் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் தவறான போன பாதையினால் பட்ட இன்னல்கள், பட்ட கடன்கள், அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் பண்ணி நீங்கள் வாங்கி கொடுத்த பணம், இதனால் வந்த விலைகள், வினைவுகள், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? எவ்வளோ உதவி செஞ்சாலும் நன்றி இல்லாத தன்மையெல்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? நமக்கு கூட வைக்காமல் நம்ம செஞ்சோமே, நம்மளுக்கு யாரும் இப்போ சப்போர்ட் இல்லைன்ற நிலைமையில் நீங்கள் இருப்பீங்க இல்லையா? இதெல்லாம் மாறப்போகுது. தெய்வாதீனமாக உங்களுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்கப் போகுது. ஒன்பதாம் வீட்டிற்குரிய உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்குரிய பலன்கள் பூரா உங்கள் ராசிக்கு வரப்போகுது. அப்போ குலசாமியினுடைய அனுக்கிரகம் உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. குலசாமி உங்களுடைய குல தெய்வம். பெரும்பாலும் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பெண் தெய்வம் அதிக குலதெய்வமாக வருவாங்க. அந்த பெண் தெய்வம் உங்கள் இல்லத்தில் வந்து உட்கார்ந்து உங்களை வழிநடத்த போகுது, சரிங்களா? அப்படி ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இப்போ மாறி இருக்கு. இந்த கடகராசிக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி, உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபா கையில் கொடுத்த மாதிரி, ஒரு ரூபா கூட இல்லை கஷ்டமாக இருக்கு கடனாக இருக்கவன்ட்ட வந்து இந்தப்பா ஒரு அஞ்சு கோடி வச்சுக்க தொழில் பண்ணி பொழைச்சிக்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ வரப்போகுது. கோடீஸ்வர யோகம் கடகராசிக்கு வந்திருக்குது, பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ஒன்பதாம் வீடு என்பது புத்திரஸ்தானம், பெண்களுக்கு புத்திரஸ்தானம். இந்த கடகராசியை சேர்ந்த பெண்கள் திருமணமானா கூட அவ்வளோ சீக்கிரம் பிள்ளை பெற்றுக்கிறது கிடையாது. ஏன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அதாவது இவங்க வந்து செல்ஃபிஷு, ரெண்டாவது சுயநலவாதிகள், ரெண்டாவது பெரியவங்க சொன்னால் கூட மதிக்காதவர்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஆறுக்குடையவன் அந்த பெரிய மனுஷனை மதிக்கக்கூடிய குருவே நம்மளுக்கு எதிரியாக வர்றதுனால, சரிங்களா? ஆனால் இப்போ அந்த ஒன்பதாம் வீடு வலிமை அடைகிறதுனால பெண்களுக்கு ஒன்பதாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திரஸ்தானம் வலிமை அடைஞ்சிருச்சு இப்போ. அதனால வந்து நீங்கள் ரொம்ப நாளாக பிள்ளை இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டால் பிள்ளை கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளையே வேணாம் நீங்கள் ஒதுங்கி இருந்தால் கூட இனி பிள்ளை உருவாகிரும், உங்களுடைய வயிற்றில் கரு உருவாகிவிடும் பெண்களுக்கு. ஆனால் இந்த குழந்தையை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் தோற்றுருவீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த டைமில் உங்கள் வயிற்றுல கரு உருவாயிருச்சுன்னு சொன்னால் அந்த அஷ்டலட்சுமியே உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக பிறக்க போகுதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறக்கும். நூறு சதவீதம் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெண் குழந்தைகள் பிறக்கும். ஏன்னா குரு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வீடு பெண் வீடு. Kadakam என்பது பெண் வீடு. அது ஒன்பதாம் வீடாக பார்க்கக்கூடிய இடம் பெண் வீடு. அப்போ பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த டைம் அமைஞ்சிருக்குது. அஷ்டலட்சுமியுடைய அனுகிரகத்தோட உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இதை தவிர்க்கக்கூடாது. சில பேர் வேணால் கன்சீவான பின்னாடி போய் கலைச்சிட்டு வந்துடுவீங்க. உங்கள் லைஃபுக்கு டேர்னிங் பாயிண்ட்டே இந்த குழந்தை தான்ன்றதை இங்கே உங்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான நேரம், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடகராசிக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்குது. இந்த கடகராசி முன்னேற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் தொழில் சார்ந்தும் நல்ல முன்னேற்றம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் வீடு வலிமை அடையுது. கடகராசிக்கு கடகராசியில் உட்கார்ந்துக்க குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீடை பார்க்குறார். கணவனுக்குரிய வீடை அல்லது மனைவிக்குரிய வீடை பார்க்குறாரு. அப்போ அவங்களுக்கு இருக்க நோய்கள் தீருது, அவங்ககிட்ட இருக்க பிரச்சனைகள் தீருது, பிரிந்த தம்பதிகள் கூடுவாங்க, அவங்ககிட்ட இருந்து சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து தாம்பத்தியம், இல்லறம், பிள்ளைகள் இந்த வகையில் திருமணமானவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்குது. திருமணமாகாமல் இருக்கின்ற அந்த இளை இளைஞர்களுக்கு திருமண யோகம் வந்திருக்குது. நூறு சதவிகிதம் திருமண யோகம் கிடைக்குது இந்த மாதத்தில். பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேலைவாய்ப்புக்கு படித்த பிள்ளைகளுக்கு நூறு சதவீதம் வேலைவாய்ப்பும் உருவாகி இருக்குது. அதனால் இந்த மாதம் ஒரு கடகராசிக்கு எல்லா விதத்திலும் அனைத்து வயதினருக்கும், குறிப்பாக பெரியவங்க இருக்காங்க இல்லையா, வயசானவங்க, ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை பெற போகிறீங்க. நோயிலேருந்து வெளியே விட போகிறீங்க, மன கஷ்டங்கள்லேருந்து வெளியே வர போகிறீங்க. உங்கள் பிள்ளைகள் ஒதுக்கி வச்சுருந்தா உங்கள் பிள்ளைகளே மன்னிப்பு கேட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு இந்த வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குது. பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள்.